ஹாய் ஆல், எப்படி பிரம்ம முகூர்த்தத்துக்கு எது செஞ்சாலும் தோஷம் இல்லையோ அதே மாதிரி அபிஜித் நேரம் அபிஜித் நட்சத்திரத்துக்கும் தோஷம் இல்லை. அது ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம் சொல்லி அதை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தெரியாதவங்க போய் ரெஃபர் பண்ணிட்டு வாங்க. அண்ட் krishna பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை ஒழிச்சு வச்சதா வரலாறு சொல்லுது. அண்ட் இந்த நட்சத்திரத்தில் தான் நிறைய பெரிய போர்கள்லாம் நடைபெற்று அதில் வெற்றியும் கண்டிருக்காங்க. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம் இது. இந்த நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி ஒன்று கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு நைட்டு புதன்கிழமை பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் கரெக்டாக பன்னெண்டு ஆகிற அந்த டைம் ஒரு நிமிஷம் முன்னாடி கரெக்டாக அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வருது அந்த நட்சத்திரம். யாரெல்லாம் முழிச்சிட்ருப்பேன்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பம் எதுவோ அதை உட்காந்து விளக்கு போட்டு நீங்கள் அழகாக அதை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டலாம். அப்படி இல்லை விளக்கேற்றி கும்பிட முடியாதுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு உட்காந்து அந்த வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். அது கண்டிப்பாக கடவுள்கிட்ட போயிடும். நீங்கள் விளக்கேற்றணும்னு அவசியம் கிடையாது. முடியாதவங்க விட்டுருங்க. அப்படி என்னால் அந்த நேரத்துலலாம் முழிச்சிட்ருக்க முடியாது அப்படின்னா ரெகுலராக வர அபிஜித் நேரமான காலை பதினொன்று நாற்பத்தைந்து முதல் பன்னிரெண்டு நண்பகல் பன்னிரெண்டு ப பத்து வரைக்கும் அந்த ஒரு டைமிங்குள்ளே டெய்லியும் நண்பகலில் நீங்கள் விளக்கேற்றி கும்பிடலாம். இல்லைனா உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு டைம். பிரம்ம முகூர்த்தம் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தோஷம் இல்லாத ஒரு டைம். எந்த நாளும் எந்த கிழமையும் எந்த திதியும் இந்த அபரிதமான நேரத்திற்கு முன்னால் விதிவிலக்கு. ஸோ நீங்கள் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு personal coaching, money attraction class, அப்புறம் கவுன்சிலிங், பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ், ரிலேஷன்ஷிப் கிளாஸ், இது மாதிரி எது வேணாலும் மேலே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.